வாயில் வச்சதும் வெண்ணெய் மாதிரி கலுக்குன்னு வழுக்கிட்டு போகிற சக்கரை பொங்கல் நீங்களும் செய்யணுமா? பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்க. சக்கரை பொங்கல்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கிற பாராட்டு மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சட்டுன்னு செய்கிற மாதிரி ப்ரெஷர் குக்கரில் சக்கரை பொங்கல் பார்த்துடலாமா? 1 கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு பால், 4 கப் தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெஷர் தனியாக ரிலீஸ் ஆகிற டைம்குள்ளே நம்ம வெல்லத்தை மெல்ட் பண்ணிக்கலாம். 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அது கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஜஸ்ட் மெல்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா டார்க்காக இருக்கிற மாதிரி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் நல்ல கலராக கிடைக்கும். 1/4 கப் நெய் கூட முந்திரி, திராட்சை, குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் பீசஸை நல்லா வறுத்துக்கோங்க. எனக்கு பொங்கலில் தேங்காய் சில்லு போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா கரண்டிலேயே சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எனக்கு வீடியோவுக்கு நல்லா அகலமான பாத்திரத்தில் காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ன்றனால வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நீங்கள் குக்கர்லேயே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற வெல்லத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நான் கேஸ் ஆன் பண்ணவே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் கேஸ் ஆன் பண்ணிட்டு அதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை, கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நான் நுணுக்கி சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த கோயிலில் கொடுக்குற எக்ஸாக்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். நெய் வேணும்னாலும் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்க. இதுதான் அமிர்தம். ட்ரை பண்ணி பாருங்க.